வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு ஜூலை பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய தினம் மார்க்கெட் ஒரு டீசென்ட் கரெக்ஷன் ஆகிருக்கு. எப்போ விழு விழும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த கரெக்ஷன் ஹேப்பன் ஆகிருக்கு. நிஃப்டி வந்து one point zero nine percent correct ஆகிருக்கு. கரெக்டாகி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பது அப்படிங்கிற அளவில் முடிவடைந்திருக்கு. நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரட் வந்து two point two nine percent correction ஆகிருக்கு. நிஃப்டி மிட் கேப் ஹண்ட்ரட் வந்து two point one one percent correction ஆகிருக்கு. Sensex zero point nine one percent correct ஆகி எண்பதாயிரத்தி அறநூற்றி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் முடிவடைந்திருக்கிறது. ஸோ இப்போ ஸ்மால் கேப் மிட் கேப் பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல கரெக்ஷன், அதாவது ஜூலை பதினெட்டாம் தேதியும் நல்ல கரெக்ஷன், இன்றைக்கி ஜூலை பத்தொம்போது இன்றைக்கும் நல்ல கரெக்ஷனு. இதற்கு முக்கிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அமெரிக்க சந்தையில் டெக் ஸ்டாக்ஸ் எல்லாம் விழுந்திருக்கு, டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் எல்லாம். ஸோ அதனால் டவ் ஜோன்ஸு, நஸ்டாக்கு, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடு எல்லா இண்டிசஸுமே anywhere between zero point seven to one point two three percent விழுந்திருக்குது. இது தவிர ஏஷியன் மார்க்கெட்ஸ்லையும் இன்னும் KOSPI, Hong Kong market, Japan Nikkei, gift Nifty, நம்மளுடைய ஓன் கிஃப்ட் சிட்டி நிஃப்டி, இது எல்லாமே விழுந்திருக்குது. ஸோ இது அதை நம்ம நம்மளுடைய எக்கானமி வந்து இன்னும் உலக பொருளாதாரத்தோட இரண்டரை கலந்துருக்குது. அதனால இங்கே இடி இடிச்சா அங்கே மழை பெய்யும், அங்கே மழை பெஞ்சா அங்கே இடி இடிச்சா இங்கே மழை பெய்யும், which ever way. So அதனால் that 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 should be one of the main reasons. செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் பட்ஜெட்டு சமர்ப்பிக்க இருக்காங்க. ஃபுல் இயர் பட்ஜெட்டு நமது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜூலை இருபத்தி மூணாம் தேதி. ஸோ அந்த பட்ஜெட்டை வச்சு ட கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் போட போகிறாங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் லெவலை உயர்த்த போகிறாங்க, இறக்க போகிறாங்க. All those rumours are coming. But so அதெல்லாம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஹேவிங் செட் that, traders இருக்காங்க இல்லையா, short term investors, so ultra short term investors, இப்போ அவங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் அவங்க பொசிஷனை கிளியர் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளியர் பண்ணியிருக்கலாம். That could also be one of the reasons. தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா blue screen death of error அப்படின்னு சொல்லிட்டு மைக்ரோசாஃப்டில் வந்து விண்டோஸில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ணுது. That is a technical glitch that is a technical glitch. So அந்த கிளிட்ஜு வந்து வேர்ல்டு லெவலில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஏர்போர்ட்ஸு இல்லை, ஏர்போர்ட்ல எல்லாம் பேசஞ்சர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராண்டடாக இருக்காங்க, இந்தியாவில், இந்தியா உட்பட. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸில் கம்ப்யூட்டர்ஸ் நிறைய வேலை பார்க்கல. இது இது மாதிரி இன்னும் பல இடங்களில் வந்து பேங்க்ஸில் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. So that could also be one of the reasons that could be rectified easily and quickly. So that should not be a major issue. So that could also be one of the reasons. அப்புறம் கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அதை வச்சும் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஜிட்ரிஸ் இருக்கும். So these are all the major reasons.
So short term investors need to worry. Short term in the sense ultra short term traders, அவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கும். லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது பிரச்சனை இல்லை. India is on a long bull run. அப்பப்போ இது மாதிரி வந்துட்டு கரெக்ஷன்ஸ் வந்துட்டு போகிறது it is very healthy, நல்லதும் கூட. ஸோ அதனால் long term investors continue investing, you know S I P அந்த method or you know other மெத்தட்ஸில் whichever way you are following, do that. Short term investors அவங்க தான் காஷியஸாக இருக்கணும். ஸோ இந்தியன் எக்கானமி நெக்ஸ்ட் ஒரு டென் இயர்ஸுக்கு we are in at in a bright spot, nothing to worry. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.